Hi hello guys, welcome back to Vish farm channel. நம்ம சேனலோட சப்ஸ்கிரைபர்களுக்கு ஒரு சிறப்பான விஷயம் அது என்னன்னா, நம்ம பண்ணையில் இருக்கிற ஒரு 50 பெருவடைகள் இப்போ விற்பனைக்கு வந்திருக்கு. அது எப்படி இருக்குது, அது என்னன்றதெல்லாம் நான் வீடியோவில் காட்டுறேன். உங்களுக்கு வேணும்னா 93 60 26 59 53 இந்த கீழே காட்டுற நம்பருக்கு ஃபோன் பண்ணுங்கள். அதே மாதிரி மெயில் பண்ணுன்னா hogandavid@gmail.com அப்படின்ற இது பண்ணுங்கள். Per KG 600 rupees only. இப்போ நம்மக்கிட்ட இருக்கிற எல்லா கோழியோட வீடியோவெல்லாம் உங்களுக்கு வரும். எல்லாம் பார்த்துட்டு உங்களுக்கு வேணும்னா கீழே கமெண்ட் பண்ணி கேட்கலாம். இல்லை இமெயில் ஐடிக்கு மெயில் பண்ணலாம். இல்லைனா ஃபோன் நம்பருக்கு இது பண்ணலாம். உங்களுக்கு நிஜமாவே வேணும் அப்படின்னா இந்த நம்மளோட ஃபார்ம் எங்கே இருக்குன்னா, தருமபுரி மாவட்டம் அரூர் வட்டம் Morappur ஒன்றியம் Navalai கிராமத்தில் இருக்குது. உங்களுக்கு வேணுன்றவங்க கீழே கமெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை தருமபுரி பக்கத்தில் இருக்கலாம், நேரில் வந்து பார்த்து கூட நீங்கள் பண்ணலாம். வரத்துக்கு முன்னாடி நம்மளோட நம்பருக்கு ஒரு ஃபோன் பண்ணிவிடுவாங்க. அவ்வளோதான். நம்ம பண்ணையில் இருக்கிற கோழிங்கள்லாம் நீங்கள் அடுத்தடுத்து பார்க்கலாம். நான் பார்த்துட்டு நீங்கள் கால் பண்ணலாம். நன்றி, வணக்கம்.